ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ போட்டு பத்து நாள் ஆயிடுச்சுங்க. ரொம்ப பிஸி, அதனால் வீடியோ எடுக்கவும் முடியல, எடிட் பண்ணவும் முடியல. ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய மார்னிங் ரொட்டீன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆக்சுவலாக வந்து இது ஒரு கொழுக்கட்டை. ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அவ்வை பிள்ளையார் கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து செவ்வாய்க்கிழமையில் சாமி கும்பிடுவாங்க. ஒரு சிலர் தான் இதை வந்து சாமி கும்பிடுவாங்க. அதுவும் வந்து நைட் டைமில் கதை சொல்லி இந்த கொழுக்கட்டை வந்து செய்வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் படிக்கிறப்போ என்னோடய ஃப்ரெண்டு வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த லன்ச் டைமில் வந்து அந்த மரத்தடியில் உட்காந்து அதை சாப்பிட்டுட்டு இதை கொழுக்கட்டையை காமிக்கிறப்போ அவ்வளோ ஆசையாக இருக்கும். அப்படியே சாப்பிட சாப்பிட அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். இதனுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இந்த கதைகளை வந்து ஆண்களுக்கோ இல்லை இந்த கொழுக்கட்டையை வந்து ஆண்களுக்கும் கொடுக்க மாட்டாங்கன்னு கதை சொல்லுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு அண்ணனுக்கெலாம் தெரியாதுடி, நாங்கள் அப்படியே எடு நாங்கள் மட்டும் எங்கள் அம்மா கதை சொல்லுவாங்க, நாங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த லன்ச் டைமில் உட்காந்து சாப்பிட்ட ஞாபகம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு வந்து எப்போ பார்த்தாலும் அந்த அம்மாய் சாமி கொழுக்கட்டை சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு எப்படி செய்கிறதுன்னு எனக்கு தெரியல. கடைசியாக இப்போ தான் வந்து நான் வந்து இன்ஸ்டாவில் பார்த்ததுக்கப்புறம், ஓ இது இப்படி தானா அப்படின்னு சொல்லி உடனே தேங்காவையும் அரிசியும் எடுத்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். காலையிலே செஞ்சுட்டேன். அதோட இன்னொன்று இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு எப்போவுமே ரொம்ப பெரிய இந்த ஸ்வீட்டு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வந்து சாப்பிட்ணுன்னு நினைக்க மாட்டேன். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களும் செய்யணும்னு நினச்சேன் அப்படின்னா உடனே அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி உடனே செஞ்சு சாப்பிட்றணும். என்னோட இது அதை நாளைக்கு சாப்பிட்லாம் அப்படிலாம் நினைக்க மாட்டேன். எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் உடனே செஞ்சிடணும். என்னோடய மைண்டு அப்படி செஞ்சு சாப்பிட்றணும் அந்த மாதிரி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை சாப்பிட்டுக்கிட்டே நான் வந்து கிச் சிக்கன் வந்து நேற்று வாங்கியிருந்தேன். சரி பசங்களுக்கு இன்றைக்கி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக கட் பண்ணி, நான் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரோசன் எடுக்க மாட்டேன். இந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இல்லையா, யூனியனில் கிடைக்கும், நல்லாயிருக்கும் சிக்கனு. நம்ம வந்து இங்கே நெஸ்டோ சஃபாரிலாம் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி ஸ்மெல் வந்ததுன்னா அந்த சாப்பிடவே பிடிக்காது. இங்கே வந்து யூனியனில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே உள்ள லோக்கல்ஸ் வந்து அதிகமாக அங்கே வாங்குறதுனால சிக்கனும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நமக்கு வந்து அதை கட் பண்ணும்போதே நமக்கு வந்து சிக்கன்லாம் பார்த்திங்கன்னா அந்த நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அங்கேருந்து வாங்கிட்டு வந்து நானே கட் பண்ணிப்பேன். நானே கட் பண்ணி எனக்கு குட்டி குட்டி பீஸாக போட்டு சிக்கன் சுக்கா செய்யணும்னு ஆசை. பசங்களுக்கும் இந்த ஒரு ஊர் ஜாக் ஊருக்கு போனதுலேருந்து செய்யவே இல்லை. சரி இன்றைக்கி செஞ்சு கொடுப்போம் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு ரெண்டு சிசேரியன் ஆயிருக்கு, எப்படி தொப்பை இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் ஆரம்பத்திலே சொன்ன ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நீங்கள் பார்க்குறது பத்தோ பதினஞ்சு நிமிஷம் வீடியோ தான், அதில் உண்மை எதுவுமே இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எனக்கு நல்லாவே தொப்பை இருக்கும். நான் போடுற ட்ரெஸ்ஸுனால உங்களுக்கு வந்து சரியாக தொப்பை தெரியாமல் இருக்கும். ஆனால் எனக்கு வந்து நல்லாவே தொப்பை இருக்குது. ஃபஸ்ட்டு குழந்தைக்கு வந்து எனக்கு வந்து கொ தொப்பை இல்லை. ஆனால் ரெண்டாவது பேபி வந்து இங்கே பிறந்திருந்தா அப்போ வந்து நான் வந்து சரியாக அந்த புடவையெல்லாம் கட்டலை. அப்போது ஃபஸ்ட்டு ஹர்ஷிதாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஊரில் பிறந்தப்போ எங்கள் அம்மா வந்து அதெல்லாம் வயிற்றை வந்து இறுக்கி கட்டி சேலையில் கட்டுவாங்க. இங்கே அதுக்கப்புறம் அம்மா இல்லையா, இங்கே அவந்திகா பிறந்தப்பையும் இல்லை, அதனால் அதை அப்படியே விட்டுட்டேன். ஆனால் அது ரெண்டாவது பிறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தொப்பை விழுந்துருச்சு. இருந்தாலும் ஒரு சில டைமில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிப்பேன். ஒரு சில டைமில் அந்த நினச்சிச்சான் கழுதை எடுத்துச்சா ஓட்டத்தன்ற மாதிரி ஒரு சில டைமில் எக்ஸசைஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் அப்படியே விட்டுருவேன் அதை. அதனால் எனக்கு தொப்பையெல்லாம் இருக்குது, கவலைப்படாதீங்க, உங்களோட நானும் தான் இருக்கேன். நான் அந்த சிக்கன் வாங்கி கட் பண்ணேன் அப்படின்னா அந்த ஒரு இடம் மட்டுமே கட் பண்ணி எல்லாத்தையும் அங்கனே தொடச்சி எடுத்துருவேன். அதே மாதிரி மீன் வாங்கினாலும் மீன், நண்டு இந்த மாதிரி கொஞ்சம் கவுச்ச ஸ்மெல் இருக்கிற மீன் வாங்கினாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடே பயங்கர ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ எதனால் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த பேப்பரை வந்து தூக்கி போட மாட்டோம், உடனே குப்பையில் போட மாட்டோம், உடனே வந்து அந்த இடத்த க்ளீன் பண்ண மாட்டோம். கத்தியாக இருக்கட்டும் எல்லாமே அப்படியே வச்சுட்டு அடுத்த சமையலுக்கு போயிடுவோம். அந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன். அந்த பாத்திரத்தை வந்து ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துருவேன், அதுக்கப்புறம் தான் மீனை கழுவுவேன். அது கழுவுனதுக்கப்புறமா அந்த சிங்கை வந்து உடனே கழுவி எடுத்துருவேன். அதனால் நமக்கு வந்து ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. அதே மாதிரி தான் இப்போ வந்து சிக்கன் கழுவுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இங்கே பாத்திரம் எல்லாத்தையும் விளக்கி எடுத்துடலாம் அப்படின்ட்டு விளக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் பாத்திரம் தான், இல்லைனா டிஷ்வாஷரில் போட்டுருவேன். அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நான் ஜாக்கிக்கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட்டு பண்ணி பண்ணி கேட்டு ஜாக் வந்து வாங்கியே தரமாட்டேன் அப்படின்னாங்க இந்த டிஷ்வாஷரு. அப்புறம் இல்லைப்பா எனக்கு இந்த ஒரு இது மட்டும் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சி வாங்கினதுக்கப்புறம் இப்போ எனக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா டிஷ்வாஷரில் நிறைய பாத்திரம் போட்டதுக்கப்புறம் தான் அதை வந்து விளக்க முடியும். கொஞ்சம் பாத்திரம் போட்டதுக்கப்புறம் நம்மளால் வந்து கொஞ்சம் பாத்திரத்துக்கு மட்டும் அது விளக்குறது கஷ்டமாக இருக்கும், நிறைய தண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் தண்ணியெலாம் அதிகமாகலாம் செலவாகாது. ஸோ அதனால் கொஞ்சம் பாத்திரம் தானே நானே கையில் விளக்கிடலான்ட்டு விளக்கிட்டுருக்கேன். ஓகேங்க, நம்ம விஷயத்துக்கு வருவோம். நான் வந்து ஒரு நாலு பாயிண்ட் வந்து உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். இது நம்ம லைஃப்பில் எங்கெங்கெல்லாம் கடைபிடிச்சிக்கலாம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் வந்து சொல்லித்தரேன். எனக்கு தெரிஞ்ச சில மந்திரம் இது.
நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் வந்து வாயாடி, அப்புறம் எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்கோன்ற ஒரு பேர் வந்துடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சமயங்கள் எல்லாம் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானே இதை வந்து என்னோடய மைண்டை நான் வந்து ஆஃப் பண்ணிக்குவேன். எப்படின்னா, ஒரு நாலு மந்திரம் இருக்குங்க. அமைதியாக இருங்கள், எதுவுமே நிரந்தரம் இல்லை. அதே மாதிரி உங்களுடைய நேரத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள், நேரம் திரும்ப வராது. தனியாக இருங்கள், எல்லோரும் கடைசி வரை இருக்க மாட்டார்கள். உங்கள் சோகத்தை மறையுங்கள், யாரும் கவலைப்பட மாட்டார்கள். இந்த மாதிரி இந்த நாலு விஷயத்த நீங்கள் எந்தெந்த இடத்துக்கெல்லாம் உங்களுக்கு இதை வந்து பாதிப்பாக இருக்குமோ அந்தந்த இடத்துல இந்த விஷயத்த சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய மனசு அவ்வளோ ஒரு அமைதியாக இருக்கும். இந்த நாலு விஷயமும் எவ்வளோ உண்மையை சொல்லுது தெரியுங்களா? அந்த விஷயம் நாலு பாயிண்ட்டும். ஏன்னா நம்ம எப்போ பார்த்தாலும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறோன்ற பேரில் நம்ம சிரிச்சுக்கிட்டு எல்லார்ட்டையும் வந்து பேசி இது பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ அப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம வந்து நம்மளை வந்து ஒரு மாதிரி ஒதுக்கி வைப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி டைம்ல எல்லாம் வந்து அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி நம்ம மனசை நம்மளே சா சாந்தம் பண்ணிக்கணும். அதே மாதிரி அடுத்தவங்களுக்காக ஓடி ஓடி உழைக்கிறது அதெல்லாம் பண்ணும்போது நமக்கு அவங்க நமக்கு வந்து கிரீடம் வைப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. அதனால் நமக்கான நேரம் நமக்கு மட்டும்தான், அடுத்தவங்களுக்காக என்றைக்கும் கொடுக்காதீங்க அப்படின்ற ஒரு மைண்ட் எனக்கு எப்போவுமே இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய கவலைகளை அடுத்தவங்கள்ட்ட சொல்கிறதுனால அவங்க கவலைப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. அந்த சொல்கிற நேரம் மட்டும்தான் அச்சச்சோ அப்படின்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். மற்றபடி அதனால் நம்ம கவலைகள் குறையுமா? கண்டிப்பாக கிடையாது. நம்ம மனசுக்கு லேசாகிறோம் அப்படின்னு நம்ம நினப்போம், கண்டிப்பாக அதுவும் கிடையாது. அதனால் முடிஞ்ச வரையிலும் கவலையாக இருந்தாலும் சரி, சோகமாக இருந்தாலும் சரி, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டோ இல்லை க்ளோஸ் ரிலேட்டிவ் யாருக்கிட்டேயும் ஷேர் பண்ணாதீங்க. முடிஞ்சால் நம்ம நம்மளை படைத்த கடவுள்கிட்ட ஒப்படைங்க, அவ்வளோதான். என்னோட தாரக மந்திரம் அப்படி தான் நான் இருக்கேன். ஓகே, அப்படியே நம்மளுடைய சேவிங்ஸ் டிப்ஸையும் பார்ப்போம். நம்ம வந்து பணமாக எடுத்து வச்சாதான், மாதம் மாதம் வாங்குகிற சம்பளத்தில் ஒரு பகுதியை எடுத்து வச்சாதான் அது சேவிங்ஸாக மாறும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம அன்றாட லைஃப்பில் நம்ம சின்ன சின்ன சேஞ்சஸ் செஞ் செஞ்சாவே நம்மளுடைய காசு வந்து சேவ் ஆகும்னு தான் நான் நினைக்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மோஸ்ட்லி நைன்ட்டி பர்சன்ட்டு ஆன்லைனில் எந்த இதுவுமே பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு பொருளை வந்து வாங்க மாட்டோம். ஆன்லைன்கிறப்போ நிறைய பொருளை வந்து பார்த்துட்டே இருப்போம். அது வந்து நம்மளுடைய ஆசைகளை வந்து ரொம்ப தூண்டி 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 ஒரு பொருள் வாங்குகிற இடத்துல ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவ்வளோக்குள்ளே நீங்கள் ஆஃபர் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு டார்கெட் வச்சுருப்பாங்க அவங்க. இப்போ நம்மளுடைய பொருள் வந்து வாங்கும்போது நமக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் தான், சாரி ஃபிஃப்டி ருபீஸ் தான் அது வந்து ஒர்த்தாக இருக்கும். ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் ஹண்ட்ரடுக்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பொருள் ஃப்ரீ அப்படின்வாங்க. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, பரவாயில்லடா இந்த பொருள் ஃப்ரீயாக இருக்கே அப்படின்னு நம்ம என்ன எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோம், ஹண்ட்ரட் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஆனால் அந்த ஃப்ரீயாக கொடுக்குறாங்க இல்லையா, அந்த பொருள் நமக்கு வந்து தேவையில்லாமல் நம்ம வீட்டை இடத்த அடைச்சிக்கிட்டு தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதனால் நான் மோஸ்ட்லி ஆன்லைனில் வாங்க மாட்டேன். அந்த மாதிரி ஆசைகளை நான் வந்து ரொம்ப தூண்டி விட்டு ஆன்லைனில் போக மாட்டேன். ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை வீட்டுக்கு தேவையான திங்ஸு, எந்த திங்ஸுமே ரொம்ப அத்தியாவசியமாக இது ஓகே, இது நமக்கு தேவை, கடைகளில் கிடைக்கலன்னா மட்டும்தான் நான் வந்து அதை பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஸோ அது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து நம்ம வந்து சின்ன சின்ன விஷயம்னு நான் சொல்கிறேன் இல்லையா, நம்ம வீட்டில் கரண்ட்டு யூஸ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே அதில் வந்து அடங்கும். நம்ம இந்த இப்போ நம்ம வந்து ஒரு ஹீட்டரே நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு எப்போ குளிக்க தேவையோ அந்த நிமிஷத்துக்கு மட்டும் போட்டுட்டு குளிக்கிறதுக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டால் கூட போதும். அந்த மாதிரி கால் மணி நேரம் போட்டோம் அப்படின்னா திரும்ப ஆஃப் பண்ணிடணும். ஸோ அதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம்னா மறந்துடுவோம். அப்படியே மறந்துட்டு ஒன் ஹவர் அப்படியே விட்டுருவோம். ஸோ இதெல்லாமே அந்த க கரண்ட்டு பில்லை என்ன ஆகும்னா நமக்கு வந்து மாத கரண்ட்டில் இழுக்கும், ரொம்ப அதிகமாக போகும். அப்போ நம்ம வந்து மண்டையை பிச்சுக்குவோம், எப்படி தான் இது எவ்வளோ எப் எப்படி தான் மிச்சம் பண்ணாலும் நமக்கு வந்து கரண்ட்டு பில்லு அதிகமாகுதே அப்படின்னு சொல்லி நம்ம மைண்டு இருக்கும். ஸோ நம்ம வந்து டெய்லி அன்றாட லைஃப்பில் நம்ம வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணோம் அப்படின்னாவே நம்மளுடைய காசு வந்து மாத கணக்கு கடைசியில் நமக்கு வந்து சேவ் ஆகும். ஸோ இப்படி தான் சின்ன சின்ன விஷயத்தையும் நம்ம வந்து சேவ் சேவ் பண்ணணும். அதில் வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ்டாக இருக்கணும். இது வந்து கஞ்சா முட்டி அப்படின்னு நான் வந்து சொல்ல வரல, நமக்கு தேவையான விஷயங்களை மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கணும் எப்போவுமே. அடுத்து தேவைக்கு அதிகமாக நிறைய பொருள்களை வந்து வீட்டில் வாங்கி சேவ் பண்ணுறது. ஒரு இப்போ கிச்சன் ஐட்டமே எடுத்தோம் அப்படின்னா கண்டெய்னர்லாம் இருக்கும். அப்புறம் அந்த குக்கிங் செட்டு பார்க்கும்போது ஆசையாக இருக்கும், ஆஃபரில் கிடைக்கிது அப்படின்னு, இது கிடைக்காது திரும்ப இந்த ஆஃபர் வரவே வராது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த குக்கிங் செட்டை வாங்கி வச்சுருவோம். அப்புறம் கண்டெய்னர்லேருந்து எல்லா பொருளும், ஆனால் அது வந்து யூஸே இருக்காது, எப்போயாவது ஒரு தடவை நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். ஆனால் அதை வாங்கி டம்ப் பண்ணி வச்சுக்குவோம். ஸோ அந்த விதத்துலேயும் நம்ம வந்து நம்ம ஆசைகளை கட்டுப்படுத்தணும். இந்த மாதிரி சேவிங்ஸை நம்ம மட்டுமே பழகிக்காமல் நம்மளுடைய குழந்தைங்களுக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கையும் நம்ம வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்க இருக்க அவங்களும் அந்த பழக்கத்தை வந்து கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா ஸோ நம்மளை மாதிரியே அவங்களும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு சேஞ்சஸ் ஆவாங்க. முக்கியமாக நம்மளுடைய குழந்தைங்களுக்கு காசோட பணத்தோட அருமையை புரிய வைங்க. ஒரு பத்து ரூபா கொடுத்து இந்த பத்து ரூபாயில் என்னென்ன வாங்க முடியும் அப்படிங்கிற விஷயங்களையும் அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. எந்த பொருளையுமே கேட்ட உடனே வாங்கி கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. அவங்கள அந்த ஒரு பொறுமைங்கிற விஷயத்த கற்றுக் கொடுங்க எப்போவுமே.
ஏன்னா நான் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பிள்ளைங்க கேட்டாங்க அப்படின்னா நான் வந்து எந்த விதத்துலேயும் உடனே வாங்கி தர மாட்டேன். அவங்களுக்கு அந்த பொறுமையை கற்றுக் கொடுக்கணும், காசோட அருமையை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் கொஞ்சம் பொறுமையாக தான் எந்த விஷயத்தையும் வாங்கி கொடுப்பேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் நான் வந்து என்னோடய சேவிங் டிப்ஸில் நான் வந்து ஃபாலோ பண்ணுறதுனால நம்ம வந்து மாத கடைசியில் நமக்கு வந்து காசு சேவ் ஆகுது. நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு காசு சேவ் பண்ணும்போது நம்ம பெரிய விஷயங்களை வாங்க முடியுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ணுறீங்களான்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா அப்பாடான்ற ஒரு மனசு இருக்குது இல்லையா? என்னென்னா குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் போயிடுவாங்க, ஹஸ்பண்டாக ஆஃபீஸ் போயிடுவாங்க. ஸோ நம்ம வந்து அந்த நமக்கான டைம் இருக்குது பாருங்களேன், அதை வந்து எவ்வளோ ரூபா கொடுத்தாலும் அது கிடைக்கவே கிடைக்காதுங்க. அப்பாடா அந்த ஒரு நிம்மதி, ஒரு பெருமூச்சு இருக்கே, அப்பா செமையாக இருக்கும். அதுவும் அந்த ரிமோட்டு நமக்கு ஏற்றது மாதிரி நம்ம இஷ்டத்துக்கு நமக்கு பிடிச்ச பாட்டை போட்டு கேட்குறப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு மணி நேரம் நம்மளால் கேட்க முடியும். அடுத்து நமக்கு வந்து கமிட்மெண்ட் இருக்கும். என்னென்னா பாத்திரம் வா வான்னும், சமையல் கூப்பிடும் நம்மளை. ஸோ அதெல்லாம் இருக்குது. அதனால் நமக்கான டைமை நம்ம வந்து அனுபவிச்சே தான் ஆகணும். நான் இன்றைக்கி வந்து நல்லா அந்த கொழுக்கட்டையை சாப்பிட்டுக்கிட்டே நான் வந்து எனக்கு பிடிச்ச பாட்டை நான் வந்து பார்க்க போகிறேன். நீங்களும் எல்லா நேரமும் ஓடிக்கிட்டே இருக்காதிங்க. நமக்கான நேரத்தை நம்ம தான் எடுத்துக்கணும். நம்ம ஹெல்த்தை நம்ம தான் பார்க்கணும். பாருங்களேன், இந்த கொழுக்கட்டையை ஒன்று ஒன்றா சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த கொழுக்கட்டை. எனக்கு பிடிச்ச பாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லப்பர் பந்து இருக்குது இல்லையா, ஆசை அப்படிங்கிற ஒரு ஒரு பாட்டு, அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் அந்த பாட்டை வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக போட்டு போட்டு கேட்டுக்கிட்டே இருப்பேன். என்ன மாதிரி நீங்களும் ஒரு பிடிச்ச பாட்டை ரிப்பீட்டடாக கேட்குறீங்களான்னு எனக்கு வந்து சொல்லுங்கள். எனக்கு முடிஞ்சு போச்சுன்னாலும் அந்த பாட்டை நல்லா சத்தமாக அந்த ஒரு அந்த ஒரு சவுண்டு வைப்ரேஷன்லாம் இருக்கும் இல்லையா, ச தனியாக வச்சு நமக்கு பிடிச்சதை சாப்பிட்டுட்டே அந்த டிவியை பார்க்கும்போது வேறு லெவல் ஃபீலாக இருக்கும். வேறு என்னங்க நம்ம ஆசைப்பட போகிறோம்? ஒன்றுமே கிடையாது. நிறைய நகை நட்டு, என்ன தான் நகை நட்டு வாங்கினாலும் ஏதோ ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நமக்கு சொந்தக்காரவங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வரும், அதை போட்டு பார்த்து அழகு பார்க்க போகிறோம். மற்ற நேரங்கள்லாம் பேங்க்கில் லோனுக்காக அது வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வேறு என்ன போட்டு பார்க்க போகிறோம்? வேறு என்ன நிறைய விஷயங்களை ஆசைப்பட போகிறோம்? ஒன்றுமே கிடையாது. நமக்கு பிடிச்ச சின்ன சின்ன விஷயத்த செய்ய போகிறோம். ஸோ அதை வந்து மனசை தளர விடாமல் தைரியமாக எந்த விஷயத்தையும் போல்டாக பேச கற்றுக்கோங்க. என்னோட இதுலேருந்து நான் சொல்கிறேன். அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தையும் நீங்கள் செய்கிறதுக்கு தயங்கவே தயங்காதீங்க, சரிங்களா?
இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட எவ்வளோ ஒரு புரிதல் இருந்தது அப்படின்னா இந்த பாட்டை எழுதியிருப்பாங்கன்றதை நான் ஒவ்வொரு டைமும் நினச்சி பார்ப்பேன். அவ்வளோ அழகாக நம்ம ஒரு ஹஸ்பண்டை எவ்வளோ புரிஞ்சுக்கணும், ஒய்ஃபை எவ்வளோ புரிஞ்சுக்கணுங்கிற வார்த்தைகள்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். எனக்கு தினேஷ் நடிகரை ரொம்ப பிடிக்கும், அதனால் பார்த்துட்டு இருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா குட்டீஸுங்க வந்துடுவாங்க, அடுத்து நம்ம வேலைகளை ஸ்டார்ட் பண்ணணும். அவங்களுக்காக சிக்கன் சுக்கா வந்து பண்ணியிருக்கேன். எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். நம்ம சிக்கனை அலசிட்டு சும்மா மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகு போட்டு வறுத்தேன், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.